Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபார்மிங்கில் ஒரு அழகழகான நீட்டாக வியர் பண்ணக்கூடிய necklace and Haram collections limited stock மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக நிறைய போடலை. ஒரு சில டிசைன்ஸ் வந்து நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு. அப்புறம் ஓல்டு டிசைன்ஸும் ஃபுல்லாக ரீஸ்டாக் வந்திருக்கு. Restock items and new designs ரெண்டுமே மிக்சடாக பார்க்கலாம். நெக்லஸ் அண்ட் ஹாரம் வந்து கொஞ்சம் ரொம்ப நீட்டாக வியர் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறேன். பட்ஜெட்குள்ளே வரக்கூடிய ஒன் கிராம் ஃபார்மிங்லேயே பட்ஜெட்குள்ளே உங்களுக்கு பெ பெஸ்ட் ப்ரைஸ் கோட் பண்ணி தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே சேம் ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய one gram forming premium quality collections. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய நெக்லஸ் ஐட்டம்ஸும் இந்த வீடியோவில் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம எப்போவுமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு ஆஃபர் பண்ணி கொடுக்க முடியுமோ ஒவ்வொரு தடவையும் அந்த அளவுக்கு ஆஃபர் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் ப்ரைஸஸ்லாம் நிறைய வந்து நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாகவே ஆஃபர்ஸில் தான் கொடுக்க போகிறோம். ஒரு சூப்பரான ஆஃபரும் நெக்ஸ்ட் வீக் அனௌன்ஸ் பண்ண போகிறோம். அதனால கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த வீடியோவில் அனௌன்ஸ் பண்ணுவோன்னே தெரியாது. அதனால கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வாட்ச் மட்டும் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் ஆஃபர் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்தோன்னே புக் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது, ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது. இந்தியாக்குள்ளே நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வேர்ல்டு வைடு ஷிப்பிங்கும் அவைலபிள் இருக்குது. வேர்ல்டுலேருந்து நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான அழகான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் டாலர் செயின் தான் கொடுக்க போகிறேன். சூப்பரான forming dollar with forming chain ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். செவன் ஹண்ட்ரட் ஒர்த்துள்ள இந்த டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கு கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு நெக்லஸ் மட்டும் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி முல்லை அரும்பு டைப்பில் வரக்கூடிய நெக்லஸ் மாடல். இதுக்கு அழகான இயரிங்ஸும் வந்துடும். ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான கலெக்ஷன். சேம் அப்படி கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய மாடல். சிம்பிளாக நெக்லஸ் மட்டும் கிட்ஸு கூட நீங்கள் வேர் பண்ணலாம். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வேர் பண்ணலாம். சிம்பிளாக இந்த மாதிரி நெக்லஸ் மட்டும் வேர் பண்ணிக்கிட்டு இது கூட ஒரு டாலர் செயின் மட்டும் போடலாம். இல்லை ஹாரம் ஆல்ரெடி வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி சிம்பிளாக நெக்லஸ் மட்டும் போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நெக்லஸ் மட்டும் வேர் பண்ணாலுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டும்தான் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங் அட்டிகை டைப் தான். அட்டிகையிலே இது வந்து ஃபார்மிங்கில் வரக்கூடிய மாடல். இதுலேயே இன்னொரு டிசைன் நம்ம போட்டிருந்தோம், அது ஃபுல்லாகவே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அகைன் வந்து இந்த மாதிரி பீகாக் டிசைன் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நடுவில் வந்து பீகாக் வந்த மாதிரி வந்துடும். ஃபுல்லாகவே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து உங்களுக்கு ஹார்ட் அண்ட் பட்டன் செயினில் சேம் அப்படியே ஃபார்மிங்கில் ஒன் கிராம் ஃபார்மிங் லுக்கில் வரக்கூடிய ஒரு நெக்லஸ் மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் அப்படியே சேம் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஐம்பொன் அட்டிகை நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. சேம் அதே பேட்டர்ன்லேயே ஃபார்மிங் இது, கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just seven double nine plus shipping, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் இதுலேயே காம்போ போட்டிருந்தோம். ஹாரம் மட்டும் நிறைய பேர் புக் பண்ணியிருந்தீங்க. இப்போ நெக்லஸ் மட்டும் தனியாக ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதில் ஒரு மிடில் ஹாரமாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்லஸ் கழுத்தை ஒட்டி நெக்லஸாக தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பேக் செயின் உங்களுக்கு வரனால நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் மிடில் லென்த்தில் கூட இது ஒன்று மட்டும் கூட நீங்கள் நீட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு necklace type, just seven fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு வரக்கூடிய மாடல். ரொம்பவே யூனிக்கான பேட்டர்ன் இது. ஒன் கிராம் ஃபார்மிங்கில் நடுவில் ஃபுல்லாக இந்த இடத்துலையும் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஸ்டோன் இருக்கும். கீழேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் வந்து வெஸ்டர்ன் அவுட்ஃபிட் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ், ஃபேன்சி சாரீஸ் எல்லாத்துக்குமே பெஸ்ட்டாக இருக்கும். Just thousand hundred plus shipping. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். நம்ம கொடுக்குற offer price thousand hundred plus shipping. Four hundred rupees டிஸ்கவுண்ட்டில் வருது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் சேம் அதே ஒன் கிராம் ஃபார்மிங்லேயே ஃபுல்லாக ஸ்டோனில் வரக்கூடிய மாடல். இது ஒரு டிசைன், ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்ன். இதெல்லாமே கோல்டில் வரக்கூடிய சேம் அதே டிசைன்ஸ் தான் நம்ம வந்து இந்த ஃபார்மிங்கில் கொண்டு வந்திருக்கோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டைப்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ரெகுலர் டிசைன்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டிஃ டிசைன்ஸ்லாம் எதிர்பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். பெஸ்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸும் கூட. Just eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதுலேயே உங்களுக்கு அட்டிகை டைப்பில் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். அதே மாதிரி மேங்கோ மாடல் ஸ்டோன் வந்துடும். கீழே பென்டென்ட் வந்து உங்களுக்கு ரவுண்ட் டைப்பில் இந்த மாதிரி நல்ல பார்வையாக வந்துடும். சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டோனில் ரொம்பவே அழகான யூனிக்கான ஒரு பேட்டர்ன். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லா சில்க் சாரீஸ் கூட நீங்கள் வியர் பண்ணீங்கனாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். Just eight double nine plus shipping. எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். இதில் ஆக்சுவல் செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand hundred, thousand two hundred, thousand three hundred இந்த ரேஞ்சஸில் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி இதோட செல்லிங் ப்ரைஸ். ஆஃபரில் ஜஸ்ட் எயிட் டபுள் நைன் மட்டும்தான். இவ்வளோ ஆஃபரில் கொடுக்குறோம் பாருங்கள். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஆன்லைனில் பார்க்குற கஸ்டமர்ஸ் டேரெக்டாக ஷாப்புக்கு வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாங்க. ஏன்னா ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாமே வந்து ஒரு சில நம்ம எல்லாமே ஞாபகம் வச்சுக்க முடியாது. அதனால நீங்கள் இந்த ஆஃபரில் தான் இந்த டிசைன் இந்த ஆஃபரில் வேணும்னு நினைக்கிறவங்க உடனே வர்றவங்க கரெக்டாக அந்த ப்ராடக்ட்டு ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கிளியராக பார்த்து எடுத்து கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பேட்டர்ன் நெக்லஸ் மட்டும் இந்த டைப்பில் நிறைய பேர் நெக்லஸ் மட்டும் கேட்டீங்க, அவங்களுக்காக ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கும். கீழே வந்து ரொம்பவே அழகாக நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. மேலே பட்டை செயின் வந்துடும், நீட்டான ஒரு பெண்டன்ட் வந்துடும், வித் இயரிங்ஸோடு வந்துடும். இது எல்லாமே இயரிங்ஸோடு வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அப்படியே சேம் கோல்டில் வரக்கூடிய மாடல் கோல்டில் வர மாதிரி ரொம்பவே நீட்டாக வந்துடும் பாருங்கள். அப்படியே ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு காம்போ. பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் லிமிடெட் ஸ்டாக் தான் வந்திருக்கு. நியூ டிசைன் ரொம்ப நீட்டாக சிம்பிளாக பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி மட்டும்தான், தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே மல்டி கலர், சேம் அதே டிசைன் தான், அதுலேயே மல்டி கலர் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயின் டைப் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ரூபி ஸ்டோன் வேணுங்கிறவங்க அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ரூபி அண்ட் க்ரீன் வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சேம் பேட்டர்ன் தான், கலர்ஸ் மட்டும்தான் டிஃப்ரென்ஸு. இயரிங்ஸ் எல்லாமே சேம் அதே மாதிரி உங்களுக்கு வந்துடும். அப்படியே சேம் கோல்டு லுக்கில் வரக்கூடிய patterns nine fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே இன்னொரு மாடல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரக்கூடிய பேட்டர்ன் ஃபுல்லாகவே ஃப்ளவர் ஒர்க்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது எல்லாமே ரொம்ப யூனிக்காக ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். வேர் பண்ணும்போது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நீட்டாக இருக்கும். சேம் அப்படியே கோல்டு பேட்டர்ன்லையும் இருக்கும். ரொம்பவே அழகாக. இதுக்கு வந்து நீங்கள் வேறு இயரிங்ஸ்லாம் பேர் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இயரிங்ஸே வந்து நல்லா ரொம்ப நீட்டாக கொஞ்சம் பெருசாகவே தான் கொடுத்துருக்காங்க. சேம் இதே இயரிங்ஸே நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இயரிங்ஸ் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே கண்டிப்பாக த்ரீ ஃபிஃப்டி வரும். நம்ம ஹாரமோடு சேர்த்து ஜஸ்ட் நைன் நைன்ட்டிக்கு தான் கொடுக்குறோம். Best offer price just nine ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் வந்து ஒரு யூனிக்கான பேட்டர்ன் தான். ஃபார்மிங்கில் ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன் இது. அப்படியே ஒரு டைமண்ட் நெக்லஸ் வியர் பண்ணால் இப்படி கோல்டில் ஒரு சின்ன சின்ன டைமண்ட்ஸ் வச்சு வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். சோக்கர் டைப்லேயே நீங்கள் வியர் பண்ணலாம், இந்த மாதிரி நெக்லஸ் டைப்லேயே வியர் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே வரக்கூடிய டிஃப்ரெண்ட்டான பர்சன் பேட்டர்ன்ஸ். கிட்ஸுக்கு, உங்கள் குழந்தைங்களுக்கு, அடல்ட்ஸுக்கெலாம் கூட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் வந்து வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோல்டு மாதிரியும் இருக்கும், பட் அதுலேயே வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் வியர் பண்ண மாதிரி இருக்கும். Thousand hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஃபார்மிங்லேயே வித் ஏடி ஸ்டோன்ஸோடு வரக்கூடிய ஒரு ஹாரம் தான். சூப்பரான ஒரு மிடில் ஹாரம். இயரிங்ஸே பாருங்கள், நல்ல கிராண்டாக வரும். அந்த ஸ்டோன்ஸோடு சேர்த்து அவ்வளோ அழகாக இருக்கும். சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப நீட்டாக பார்க்க வந்து ரொம்ப நீட்டாக சூப்பராக ஃபினிஷிங் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்.
இயரிங்ஸ் வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு ஹேங்கிங்ஸில் வந்துடும், லாங்காக வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ்க்குலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபேன்சி சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். சில்க் சாரீஸ்லேருந்து எல்லாத்துக்கும் நீங்கள் வேர் பண்ணலாம். Just thousand two fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு டர்க்கி மாடல் தான். டர்க்கி மாடல்லே மிடில் ஹாரம் டைப் இது. நல்ல லைட் வெயிட்டடில் அவ்வளோ அழகான ஒரு டிசைனு. பார்க்க வந்து அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். அச்சசல் கோல்டு மாதிரி மிடில் ஹாரம்ல ரொம்ப நீட்டாக வியர் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் வந்துடும். அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. சேம் அதே மாதிரி இயரிங்ஸும் வந்துடும். சேம் அதே எந்த இயரிங்ஸையும் நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just thousand one fifty plus shipping. Offer price thousand six hundred இதோட செல்லிங் ப்ரைஸு. நம்ம கொடுக்குற offer price thousand one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு லாங் ஹாரம் செட்டு தான். லாங் ஒன் கிராம் ஃபார்மிங்கில் லாங் ஹாரம் இது. ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடிய ஒரு மாடல். இந்த அளவுக்கு நல்லா நீங்கள் கேரி பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா அப்படியே கோல்டு மாதிரி வரக்கூடிய பேட்டர்ன். அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி தான் வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஈஸியாக டேமேஜ் ஆகாது. இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக வரனால ஈஸியாக அந்தளவுக்கு டேமேஜ் ஆகாத ஒரு கலெக்ஷன். ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப யூனிக்காக இருக்கும். இந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பாங்க. ரெகுலர் செயினஸ் எல்லாம் செயின் மாடல்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்பவே லீஃப் டைப்பில் கட்டிங் ஒர்க்லாம் பண்ணியிருந்தனால அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். வியர் பண்ணால் யாருமே கவரிங்னு சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Thousand nine ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஹாரம்லே இன்னொரு மாடல், இந்த மாதிரி ரவுண்டு டைப்பில் வரக்கூடிய பென்டென்ட் மாடல். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா கோல்டு ரிப்ளிகா மாடல் தான். எல்லாமே நம்ம வந்து கோல்டில் எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் டிசைன்ஸ் வருமோ சேம் அதே ரிப்ளிகா ஐட்டம்ஸ் தான் இந்த ஒன் கிராமில் எல்லாமே வச்சுருக்கோம். ஏன்னா போடும்போது டிஃப்ரென்ஸே தெரியாது. கோல்டில் வர மாதிரி டிசைன்ஸ் போடுறனால கோல்டு போட்டிருக்கோமா நம்ம ஒன் கிராம் ஃபார்மிங் போட்டிருக்கோமான்ற டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Thousand three ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்ன். ரொம்ப நீட்டாக இருக்கும். இது சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். கீழே செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்ல கட்டிங் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்து அவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங் எல்லாமே வந்து நீட்டாக வந்திருக்கும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பென்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு இல்லாமல் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just thousand three ninety plus shipping.
நெக்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் வந்து ஒரு மிடில் ஹாரம் செட்டு தான். இது நியூ மாடல், ரொம்ப எல்லாரும் ரொம்ப லைக் பண்ணுற ஒரு டிசைன் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு டிசைன். சேம் அப்படி கோல்டு லுக்கில் வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். கீழே இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க. பென்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் நல்ல ஒரு பார்வையான ஒரு நீட்டான ஒரு பென்டென்ட் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸோடு வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஃபுல்லாகவே உங்களுக்கு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்கனால இன்னுமே அழகாக இருக்கும். மிடில் ஹாரம் லென்த்தில் வந்துடும். பேக் செயினோட சேர்த்து நீங்கள் ஒரு மிடில் ஹாரமாக யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே மிடில் ஹாரம்னா ரொம்ப லாங் கிடையாது, அங்கே இந்த அளவுக்கு தான் வரும். ஹாரமோட லென்த் உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் வரைக்கும் வந்துடும். பேக் செயின் இருக்கனால நீங்கள் லென்த் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand fifty plus shipping, ஆயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதிலே சேம் அதே பேட்டர்ன்லேயே லாங் ஹாரம். இது லாங் ஹாரம் மட்டும் தனியாக வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். சேம் அதே பேட்டர்ன் தான். இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்லா லென்த்தாக வந்துடும். லாங் ஹாரம் மட்டும் வித் இயரிங்ஸோடய வந்துடும். லாங் ஹாரம் மட்டும் நம்ம இயரிங்ஸோட கொடுக்குறோம். சூப்பரான ஒரு இயரிங்ஸ். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஹாரம். இதோட price thousand five ninety plus shipping, ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அப்படி கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஹாரம். இதெல்லாம் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடல்ஸ். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price thousand five ninety plus shipping, ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். சேம் இதே செட்டே பார்த்தீங்கன்னா நீங்கள் காம்போவாக வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். இப்போ நான் தனித்தனி நிறைய பேர் வந்து ஹாரம் மட்டும் தனியாக வேணும், நெக்லஸ் மட்டும் தனியாக வேணும் அப்படின்னு கேட்குறனால தனித்தனியாகவும் நான் ரேட் போட்டிருக்கேன். இது இது நீங்கள் காம்போவாக புக் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து லெஸ் ஆகும். ஓகேங்களா? இந்த மாதிரி காம்போவாக வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சேம் ஹாரம் நெக்லஸ் ப்ளஸ் இயரிங்ஸோடு சேர்த்து உங்களுக்கு செட்டாக காம்போவாகவும் வந்துடும். காம்போவாக புக் பண்ணும்போது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand two ninety மட்டும்தான், ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி பேட்டர்ன்லேயே அந்த டிசைன் மட்டும் கொஞ்சம் மாறி வரும். பாருங்க, கீழே அந்த பெண்டன்ட் டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் கூட வந்துடும். சேம் அதே பேட்டர்னில் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வேணா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இது வந்து மிடில் ஹாரம் necklace type thousand fifty plus shipping, ஆயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். அதுலேயே லாங் ஹாரம் சேம் அதே பேட்டர்ன்லேயே லாங் ஹாரம் நல்ல லாங்காக மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூனிக்கான பேட்டர்ன்ஸ். இதுவுமே இதுவுமே நீங்கள் தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், செட்டாக காம்போவாக வேணாலும் வாங்கிக்கலாம். தனித்தனியாகவும் நான் ப்ரைஸ் சொல்லிடுறேன். சேம் அதே ப்ரைஸ் தான் வரும். Thousand five ninety plus shipping. ஹாரமோட price thousand five ninety plus shipping. ஹாரம் மட்டும் நம்ம இயரிங்ஸ் கொடுக்குறோம். தனியாக வாங்கும்போது நெக்லஸ்க்கு வந்து வராது. ஓகேங்களா? இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Thousand five ninety plus shipping. Same இதுலேயே நீங்கள் காம்போவாக வேணுனாலும் அப்படியே செட்டாக அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ ப்ரைஸ் நான் தனித்தனியாக போட்டிருக்கேன். கரெக்டாக அந்த ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Two thousand two ninety plus shipping. சூப்பரான ஒரு காம்போ செட்டு. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நியூ ஐட்டம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ ஐட்டம், ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடல். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.